இப்ராஹிம் இஸ்லாம் அவருடைய மார்க்கத்தில் இருக்கிறோம் என்று சொன்னால் இந்த தீமைக்கு எதிராக நீங்கள் புரட்சி செய்யுங்கள், போர்க்குரல் கொடுங்கள். ஏண்டாய் பாவி, உன்னுடைய பிள்ளையை ஏண்டா இப்படி செய்தாய் என்று கேட்கின்ற பொழுது எனக்கு தேவை ஆண்மகன், பெண் பிள்ளை தேவையில்லை என்று சொல்கின்றான் என்று சொன்னால் இப்ராஹிம் இஸ்லாம் அவருடைய மார்க்கம் இன்னும் வரவில்லை. அருமை சகோதரர்களே, இந்த ஸைத் இப்னு அம்ர் இப்னு நுஃபைல் இப்ராஹிம் இஸ்லாம் அவருடைய மார்க்கத்தில் இருந்தார் என்று சொல்கின்றோமே, அவர் என்ன காரியத்தை சாதித்திருக்கிறார் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் அன்றைக்கு அரப காலத்தில் இதா புஷ்ரா அஹதுகும் பில் உன்சா வல்ல வஜூ முஸ்வத்தா, பெண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று நன்மாராயம் சொல்லப்பட்டால் அவனுடைய முகம் கருத்து போய்விடும். அவன் தன்னுடைய அந்த செய்தியை கேட்டுவிட்டு சமுதாயத்தை விட்டு ஓடி ஒளிந்து கொள்ள நினைக்கின்றான். அவன் சிந்திக்கின்றான், எது சுகு ஃபித்துரா, கேவலத்தோடு இந்த பொம்பளை பிள்ளையை வச்சு வாழ்றதா அல்லது மண்ணில் போட்டு புதைப்பதா என்று சிந்திக்கின்றான். அல்லாஹ் சொல்கின்றானே, அந்த சமூகத்தில் இவர் செய்த காரியம் என்ன தெரியுமா? குழந்தையை புதைக்காதரா, என்னிடத்தில் கொடுத்து விடு என்று தத்தெடுத்து அந்த குழந்தையை வளர்க்கக்கூடியவர்களாக ஆகியிருந்தார். வகான யுஹ்யில் மஊதா, புதைக்கப்படக்கூடிய குழந்தையை வாழ வைப்பவராக இருந்தார் என்று புகாரியில் வருகின்றது. இளைஞர்களே, இன்றைக்கு பெண் குழந்தைகள் அடுக்கடுக்காக கொல்லப்படுகின்றார்கள். இஸ்லாமிய சமுதாயத்தில் இப்படிப்பட்ட ஒரு சாபக்கேடா, இப்படிப்பட்ட ஒரு வேதனை கூத்தா என்று கண்கலங்காமல் இருந்ததில்லை. அருமை சகோதரர்களே, இதற்கு காரணம் என்ன கேட்கின்றேன் உங்களிடத்தில். இந்த தீமையை தடுப்பது யாருடைய கடமை? இளைஞர்களே, இந்த ஒரு பணியை நீங்கள் கையில் எடுங்கள். இங்கு உள்ள ஆலிம்கள் இன்றைக்கு என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்றால், சட்டமன்ற தொகுதியினுடைய எம்எல்ஏ வீட்டில் ஒரு கல்யாணம், ஆடம்பர கல்யாணம் என்பதற்காக வேண்டி அங்கு போய் போட்டோக்களுக்கு போஸ் கொடுக்கக்கூடிய மாலங்கட்ட தலைவர்களை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த பெருநாள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மையமாக வைத்து கொண்டாடப்படக்கூடிய பெருநாளாகும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாம் எந்த ஒரு கட்டத்திலையும் மறக்க முடியாது. அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்கின்றான், சும்மா வஹைனா இலைக்க அனித்தபை மில்லத்தை இப்ராஹிமா ஹனீஃபா. நாம் உங்களுக்கு கட்டளையிடுகின்றோம், நீங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மார்க்கத்தை பின்பற்ற வேண்டும். ஹனீஃபாவாக இருந்து நீங்கள் பின்பற்ற வேண்டும். ஹனீஃப் என்றால் அதற்குரிய விளக்கத்தை நான் உங்களுக்கு மத்தியிலே சொல்கின்றேன். ஒமா கான மினல் முஷ்ரிகீன், அவர் இணை வைக்கக்கூடிய கூட்டத்தில் ஒருபோதும் ஆனதில்லை என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி வாழ்ந்தார்களோ அந்த அடிப்படையில் நாம் வாழ்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அல்லாஹ் தாலா இப்படித்தான் கட்டளையை இட்டிருக்கின்றான். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற வேளையிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மார்க்கம் என்றால் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதராக அனுப்பப்படுவதற்கு முன்னால் மக்காவில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மார்க்கத்தை பின்பற்றியவர் ஒருவர் உண்டு என்று சொன்னால் ஜெயிது புனோ அம்ரு புனோ நுஃபைல் என்ற ஒரு நல்லடியார். அவர் அங்கிருந்து மக்காவிலிருந்து சிரியாவிற்கு செல்கின்றார். எதற்கு என்றால் ஒரு தூய மார்க்கத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி. மக்காவிலிருந்து சிரியாவிற்கு எவ்வளவு தூரம் என்று சொன்னால் திருநெல்வேலியிலிருந்து மும்பைக்கு அது எவ்வளவு தூரமோ அந்த தூரம் 1500 சொச்ச கிலோமீட்டர்கள். அவ்வளவு தூரம் அன்றைய காலத்தில் அவர் ஒட்டகத்தில் பயணம் மேற்கொண்டு செல்கின்றார். சென்று அங்கு ஒரு யூத ஆலிமை சந்திக்கின்றார். சந்தித்து அவரிடத்தில் சொல்கின்றார், இன்னில் அல்லியாலான் அன் அதீன தீனக்கும், நான் உங்களுடைய மார்க்கத்தை கடைபிடிக்க விரும்புகின்றேன் என்று சொல்கின்ற பொழுது அந்த யூத மார்க்க அறிஞர் உண்மையை போட்டு உடைத்து விடுகின்றார். அவர் சொல்கின்றார், லா தக்கூனு அலா தீனினா ஹத்தா தஹுதன் பி நசீபிக்க மின் கலப். நீ எங்கள் மார்க்கத்தை பின்பற்றலாம், ஆனால் நீங்கள் மின் கலபில்லா, அல்லாஹ்வுடைய கோபத்திலிருந்து ஒரு பங்கு உங்களுக்கு கிடைக்கும், அப்படி ஆனால் நீங்கள் பின்பற்றி கொள்ளுங்கள் என்று சொன்ன உடனே ஜெயித் இப்னு அம்ரு இப்னு நுஃபைல் அவர்கள் சொல்கின்றார்கள், மா அஃபிர்ரு இல்லா மின் கலபில்லா, நான் அல்லாஹ்வுடைய கோபத்தை விட்டு விரண்டோடி கொண்டு இருக்கின்றேன். ஒலா அஹ்மிலு மின் கலபில்லாஹி ஷையன் அபதன், அல்லாஹ்வுடைய கோபத்திலிருந்து கொஞ்சம் அளவிற்கு கூட, ஒரு கடளவு கூட நான் எதையும் என்னுடைய தலையில் நான் சுமக்க மாட்டேன். நான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மார்க்கத்தை பின்பற்றுவதற்குண்டான அத்தனை வேலையும் பார்ப்பேன் என்று சொல்லிவிட்டு கிறிஸ்தவ அறிஞரை சந்திக்கின்றார். அவரும் இதே போன்ற பதிலை சொல்லிவிடுகின்றார். இப்போது அவர்கள் மக்களை நோக்கி வந்து அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், நான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மார்க்கத்தில் இருக்கின்றேன் என்று தன்னுடைய இரண்டு கைகளையும் உயர்த்தி, அல்லாஹும்ம இன்னி அஷ்ஹது அன்னி அலா தீன் இப்ராஹிம், நான் உறுதியாக மனப்பூர்வமாக பிரகடனப்படுத்துகின்றேன், மனப்பூர்வமாக ஒப்புக்கொள்கின்றேன், நான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மார்க்கத்தில் இருக்கின்றேன் என்று சொல்லிவிட்டு அவர்கள் தன்னுடைய முதுகுப்புறத்தை காபாவை நோக்கி ஆக்கி கொண்டு நின்றவர்களாக சொல்கின்றார்கள், யா மஆஷிர குரைஷ், குரைஷ் சமூகமே, வல்லாஹி மா மின்கும் அலா தீனி இப்ராஹிம கைரி, அல்லாஹ்வின் மீது ஆணையாக உங்களில் யாருமே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மார்க்கத்தில் கிடையாது, நான் மட்டும்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மார்க்கத்தில் இருக்கின்றேன் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இவங்க கடந்த காலத்தில் சிலைகளுக்கு அறுக்கப்படக்கூடிய அந்த உணவை கூட அவர்கள் சாப்பிட மாட்டார்கள். அந்த அளவிற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மார்க்கத்தில் இருந்திருக்கின்றார்கள். நீங்கள் எங்களுடைய மார்க்கத்தை கடைபிடிக்க வேண்டும் என்றால் அல்லாஹ்வுடைய கோபம்தான் உங்களுக்கு கிடைக்கும் என்று அவங்க சொன்ன உடனே, யூத கிறிஸ்தவ ஆலிம்கள் சொன்ன உடனே அந்த நேரத்தில் அப்போ அதற்கு வேறு வழி என்ன என்று கேட்கின்றார்கள். அப்போ அவங்க சொல்கிறாங்க, மா அலமுகு இல்லா ஐயக்கூன ஹனீஃபன், அவர் ஹனீஃபாவாகவே இருந்தார் என்பதை தவிர வேறு எதுவும் எனக்கு தெரியாது என்று குறிப்பிடுகின்றார்கள். இப்போ ஹனீஃப் மைதீன்லாம் பேர்லாம் வச்சுருக்காங்க. ஹனீஃப் என்றால் என்ன என்று அந்த ஜெயித் இப்னு அம்ர் அவர்கள் அந்த யூத கிறிஸ்தவ அறிஞரிடத்தில் கேட்கின்ற பொழுது, லா யஅபுது இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர அவர்கள் வேறு யாரையும் வணங்க மாட்டார்கள். ஒலம் யகுன் யகூதியன் ஒலா நஸ்ரானியன், அவர்கள் யூதராகவும் இல்லை கிறிஸ்தவராகவும் இல்லை என்று அவர்கள் பதில் சொல்கின்றார்கள். நாம் அங்கே என்ன பார்க்க வேண்டும் என்றால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்று சொன்னால் அவர்கள் அல்லாஹுவை மட்டும் வணங்கியவர்கள். அதைத்தான் இன்றைக்கு தௌஹீது ஜமாத்து மக்களுக்கு மத்தியில் போதித்து கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் இன்றைக்குள்ள இளைஞர்கள் இன்றைக்கு தடுமாறி சென்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்களிடத்தில் நாம் வைக்கக்கூடிய வேண்டுகோள், உங்களுடைய வாழ்க்கையை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பாதையில் நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள். அந்த பாதை தான் நமக்கு விமோசனமிக்க பாதை. அதுதான் ஹனீஃப் என்ற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மார்க்கமாகும். இன்றைக்கு இளைஞர்களை எடுத்துக்கொண்டால் அவர்கள் போதை பொருளில் மூழ்கி போய் கிடக்கின்றார்கள். எந்த அளவிற்கு என்றால், நமது ஊரை போன்று கொஞ்சம் எண்ணிக்கையில் குறைவான ஒரு முஸ்லீம் ஊர். அந்த ஊரில் ஒரு இளைஞன் அவனுக்காக வேண்டி பெண் பேசி முடிக்கப்படுகின்றது. அப்போ அந்த பையன் சொல்கின்றான், நீங்கள் எனக்கு திருமணம் முடிக்க வேண்டாம் என்று மல்லு கட்டுகின்றான். எனக்கு பெண்ணே வேண்டாம் என்று அவன் திரும்ப திரும்ப வீட்டில் சொல்கின்ற பொழுது, வீட்டில் உள்ளவர்கள் ஒரு வாலிப பொண்ணோ அல்லது வாலிப பையன் என்று சொன்னால் திருமணம் முடித்து வைப்பது பெற்றோர்களுடைய கடமை என்ற அடிப்படையில் பெண் பேசி முடித்து விடுகின்றார்கள். ஆனால் இந்த பையன் கொஞ்ச நாள் முஸ்லிம்கள் அதிகமாக வாழக்கூடிய ஒரு ஊர், தங்களை மார்க்கத்திற்கு சொந்தக்காரர்கள் என்று பிரகடனப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு ஊர், அதிகமான அளவில் அரபியில கவிதைகளை ஏற்றக்கூடிய அறிஞர்கள் உள்ள ஊர். அந்த ஊரில் அந்த இளைஞன் அவனுக்கு பெண் பேசப்பட்டது. அந்த இளைஞன் ஒரு விபரீதமான ஒரு முடிவை இருக்கின்றான். அதுதான் திருமணத்திற்கு சில குறிப்பிட்ட நாட்கள் இருக்கின்ற பொழுது தற்கொலை செய்து கொள்கின்றான். என்ன விவகாரம் என்று பார்த்தோம் என்று சொன்னால், அவன் போதை பொருளுக்கு அடிமையாக ஆகி அதன் மூலமாக முழுமையாக அவனுக்கு ஆண்மை பறி போய்விடுகின்றது. இதை சொல்ல கூச்சப்பட்டு, இதை சொல்ல வெக்கப்பட்டு, இதை எப்படி வெளிப்படுத்துவது என்று தயங்கி அவன் எடுத்த ஒரு முடிவோ தற்கொலை என்ற ஒரு முடிவு என்பதை நாம் பார்க்கின்றோம். நாம் இளைஞர்களுக்கு கேட்டுக்கொள்வது, அதிலும் குறிப்பாக அடோலசென்ட் என்று சொல்வார்களே, விடலை பருவ வயது, அந்த பருவ வயதில் உள்ளவர்கள் ஒரு 15 12 வயதில் இருந்தே தங்களுடைய பள்ளிக்கூடங்களில் படிக்கின்ற அந்த வேளையிலே பக்குவத்தை தரக்கூடிய, ஒழுக்கத்தை தரக்கூடிய, உலக அறிவை கற்றுத் தரக்கூடிய, அறிவியலை கற்றுத் தரக்கூடிய, அவர்களுக்கு சரித்திரத்தை கற்றுத்தரக்கூடிய, வரலாறை கற்றுத்தரக்கூடிய, புவியியலை கற்றுத்தரக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்தில் போய் இன்றைக்கு அபின் கஞ்சா போதைப் பொருளை கற்றுக்கொண்டு அதில் புதையுண்டு போய் கிடக்கக்கூடிய நிலைமையில் பார்க்கின்றோம். அந்த அளவிற்கு தான் போதையிலே சிக்கி தவிக்கின்றார்கள். இது ஒரு நிகழ்வு என்று எடுத்துக்கொண்டால், அடுத்து கீழக்கரையில் நோன்பு பெருநாள் சந்தர்ப்பத்தில் நம்முடைய பள்ளிகளுக்கு பெண்கள் வருகின்ற அந்த வேளையில் கிண்டல் பண்ணக்கூடிய அளவில் ஒரு இளைஞர் கூட்டம் நிற்கின்றது. அதை நம்முடைய இளைஞர்கள் தட்டி கேட்கின்றார்கள். அப்படி தட்டி கேட்கின்ற பொழுது ஓடி விடுகின்றார்கள். ஒரே ஒரு பைக்கு மட்டும் பள்ளிவாசலில் கிடக்கின்றது. பள்ளிவாசலில் உள்ள நம்முடைய JAMAATHில் உள்ள இளைஞர்கள் பொறுப்பாளர்கள் அந்த வாகனத்தை பூட்டி போட்டு வைக்கின்றார்கள். காலையில் சகர் நேரத்தில் அந்த கூட்டம் வருகின்றது. வண்டியை கொடு என்று ஒருவன் மட்டும் துணிச்சலாக வந்து நின்று கேட்கின்றான். யார் சம்பந்தப்பட்டவர்களோ அவங்கள வர சொல்லு, வந்தால்தான் வண்டி தருவோம் என்று சொல்கின்ற பொழுது அவனுக்கு தோதுவாக அவனுக்கு உதவி செய்யக்கூடிய வகையில் ஒரு கூட்டம், ஒரு கும்பல் வருகின்றது. அருவாளை எடுக்கிறாங்க, கத்தியை எடுக்கிறாங்க. ஒரு பையனை பிடித்து, ஒரு இளைஞனை பிடித்து தவ்ஹீத் ஜமாஅத்தில் நிர்வாகியாக இருக்கக்கூடியவன் கண்டமணிக்கு விட்டுறாங்க. இறைவனுடைய அருளால் அந்த பையனுடைய உடலுக்கு அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய அளவில் ஒரு ஆபத்தை வச்சிருந்தாலும் உயிருக்கு ஆபத்து இல்லாத அளவுக்கு ஆக்கி வைத்து விடுகின்றான். தொடையில் ஒரு வெட்டு, தொடையில் தான் இதயத்திற்கு செல்லக்கூடிய ஒரு நரம்போ, அந்த நரம்புல வெட்டுப்பட்டு ரத்தம் மானாங்கடியுமாக ஓடிவிடுகின்றது. உயிருக்கு ஆபத்து. ராமநாதபுரம் மருத்துவமனைக்கு எடுத்து செல்கின்றார்கள். முதல் உதவி செய்துவிட்டு அங்கிருந்து மதுரைக்கு கொண்டு வந்து தனியார் சேர்க்கின்ற பொழுது ரொம்ப கிரிட்டிக்கல் ஸ்டேஜ், எப்படி பிழைப்பார் என்று சொல்ல முடியாது என்று இன்டென்சிவ் கேர்ல அவர் ஐசியூவில் வச்சு இறைவனுடைய அருளால் அவர் அங்கிருந்து உயிர் பெற்று மீண்டும் வருகின்றார். அப்ப இந்த அளவிற்கு சமூகத்தில் இளைஞர்கள் இந்த மோசமான ஒரு பாதையை, போதை பழக்கத்திற்கு அவர்கள் இன்றைக்கு அடிமையாகி கிடக்கின்றார்கள். அதை மீட்கக்கூடிய வகையில் ஒட்டுமொத்த சமுதாயத்தில் உள்ள இளைஞர்களும் என்ன நினைக்கின்றார்கள், நாம் உண்டு நமது பாடு உண்டு என்று அவர்கள் இருந்து விடுகின்றார்கள். அப்படி இருப்பது அல்ல ஒரு இளைஞனுடைய வேலை. அவங்க சொல்றாங்க, திருக்குரானில் வருகின்றது, சிலைக்கு எந்த ஒரு சக்தியும் இல்லை என்பதை உணர்த்துகின்றார்கள். காலு சமீனா பத்தை எது குருகும், நாங்கள் ஒரு இளைஞனை கேள்விப்பட்டிருக்கின்றோம். யுகாலு லஹு இப்ராஹிம், அவருக்கு பேரு இப்ராஹிம் என்று சொல்லப்படும். எதுக்குருகும், அவர்தான் இந்த சிலைகளை விமர்சிப்பார் என்று சொல்கின்ற பொழுது காலு ஃபாது பிஹி அலா அயுனின்னாஸ், அவரை கொண்டு வாங்கப்பா ஊர் பஞ்சாயத்திற்கு முன்னாலே என்று கொண்டு வருகின்ற பொழுது அந்த சந்தர்ப்பத்தில் அந்த இளைஞர்கிட்ட கேட்கின்ற அந்த வேளையில் அவர்கள் அந்த மக்களை நோக்கி சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? காலா அஃபதாபுதூன மின்தூனில்லாஹி மாலா என்ஃபவுக்கும் ஷையன் வலா யதுர்ருக்கும், உங்களுக்கு எந்த ஒரு நன்மையும் கடுகளவுக்கு செய்யாத, கடுகளவுக்கு தீங்கும் இழைக்க முடியாத கடவுள்களையா நீங்கள் வணங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள். உஃபில்லக்கும் ஒமா தஅபுதூன மின் தூனில்லா, அல்லாஹ் விட்டு வணங்கக்கூடிய உங்களுடைய இந்த தெய்வலுக்கும் சீ மானக்கேடு என்று சொல்கின்ற பொழுது கால ஹர்ரிகூஹு, அவரை தீயிலிட்டு கொளுத்துங்கள். வன்சுரு ஆலிகத்துக்கும் இன் குன்தும் ஃபாயிலீன், நீங்கள் உங்களுடைய கடவுள்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றால் இந்த காரியத்தை நீங்கள் செய்யுங்கள் என்று சொல்கின்ற பொழுது அவர்கள் தீயிலே தூக்கி எறியப்படுகின்றார்கள். வசனம் எழுதியிருப்பார்கள், தென்றல் எங்களை தீண்டியதில்லை, ஆனால் நாங்கள் தீயை தாண்டி இருக்கிறோம் என்று சொல்வார்கள். இந்த திருமகனார் தீயிலேயே குளித்திருக்கின்றார். குன்னாயானு நாரு கூனி பர்தன் ஓ சலாமன் அலா இப்ராஹிம். நாம் சொன்னோம், இப்ராஹிமுக்கு நெருப்பே நீ இதமளிக்கக்கூடிய ஒரு பசுஞ்சோலையாக மாறிவிடு என்று நாம் நெருப்புக்கு கட்டளையிட்டோம் என்று அல்லாஹ் சொல்கின்றானே. இந்த வசனம் சாதாரணமான வசனம் கிடையாது. இன்றைக்கு இந்தியாவில் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லி முஸ்லிம்களை அடித்து கொல்லக்கூடிய ஒரு நிலையை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட ஒரு காலத்தில் அதே போல முஸ்லிம்களுக்கு மத்தியிலே முஹையத்தீன் என்று நீங்கள் வணங்காதீர்கள் என்று சொல்கின்ற பொழுது சமுதாய மக்களாலேயே நாம் ஒதுக்கி வைக்கப்படுகின்றோம், ஊர் நீக்கி வைக்கப்படுகின்றோம். ஜனாசா தொழுது அடக்கம் செய்வதற்கு கூட உரிமை இல்லை என்ற அளவிற்கு நம் மீது இன்றைக்கு அதிகமான முறையில் காட்டு தருவார்கள் கட்டவிழ்த்து விடப்படுகின்றன. இதையெல்லாம் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த வேளையிலே இந்த இளைஞரை நீங்கள் ரோல் மாடலாக கொள்ள வேண்டும். சும்மா ஹைனா இலைக்க அனித்தபி மில்லத்தை இப்ராஹிம் ஹனீஃபா. இளைஞர்கள் ஒரு ஐடி கம்பெனியில் சேர்ந்து விட்டால் நாம் உண்டு நம்முடைய பாடு உண்டு, நாம் உண்டு நம்முடைய ஜோலி உண்டு என்று சென்று விடுகின்றார்கள். பொது வாழ்க்கைக்கு அதற்கென்று சில குறிப்பிட்ட இழித்த வாயர்கள் இருக்கின்றார்கள், ஏமாளிகள் இருக்கின்றார்கள், அவர்கள் மட்டும் பார்த்து கொள்ள வேண்டும் என்று இன்றைக்கு இளைஞர்கள் கடந்து செல்கின்றார்கள். அப்படி செல்கின்றார்கள். ஒகான யஅமுரு அஹ்லஹு பிஸ்ஸலா. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்கின்ற பொழுது அவர்கள் தன்னுடைய குடும்பத்தை தொழுகையை கொண்டு ஏவக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று அல்லாஹ் இந்த திருமகனுடைய மகனான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்கின்றானே, அப்படிப்பட்ட இளைஞர்கள் போன்று நீங்கள் வாருங்கள் என்று இந்த நேரத்தில் உங்களிடத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். அருமை சகோதரர்களே, இந்த ஸைத் இப்னு அம்ர் இப்னு நுஃபைல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மார்க்கத்தில் இருந்தார் என்று சொல்கின்றோமே, அவர் என்ன காரியத்தை சாதித்திருக்கிறார் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் அன்றைக்கு அரப காலத்தில் இதா புஷ்ரா அஹதுகும் பில் உன்சா வல்ல வஜூ முஸ்வத்தா, பெண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று நன்மாராயம் சொல்லப்பட்டால் அவனுடைய முகம் கருத்து போய்விடும். யதவாராமின் சூயி மா புஷ்ர பிஹி, அவன் தன்னுடைய அந்த செய்தியை கேட்டுவிட்டு சமுதாயத்தை விட்டு ஓடி ஒளிந்து கொள்ள நினைக்கின்றான். அவன் சிந்திக்கின்றான், இந்த குழந்தையை வச்சு வாழ்றதா, அயும் சிக்குஹு அலா ஹூன் அம் எதுசுகு ஃபித்துராப், கேவலத்தோடு இந்த பொம்பளை பிள்ளையை வச்சு வாழ்றதா அல்லது மண்ணில் போட்டு புதைப்பதா என்று சிந்திக்கின்றான். அல்லாஹ் சொல்கின்றானே, அந்த சமூகத்தில் இவர் செய்த காரியம் என்ன தெரியுமா? குழந்தையை புதைக்காதரா, என்னிடத்தில் கொடுத்து விடு என்று தத்தெடுத்து அந்த குழந்தையை வளர்க்கக்கூடியவர்களாக ஆகியிருந்தார். வகான யுஹியில் மஊதா, புதைக்கப்படக்கூடிய குழந்தையை வாழ வைப்பவராக இருந்தார் என்று புகாரியில் வருகின்றது. வாங்கி வளர்ப்பாங்களாம். வளர்க்கும் போது அந்த பிள்ளை வளர்ந்த உடனே இப்போது வச்சுக்கடா என்று கொண்டு போவார். அப்போதும் அவர் சொல்வார், நீ வளர்க்க முடிஞ்சா வளர்த்துக்க, இல்லை என்றால் அந்த குழந்தைக்குரிய செலவு என்னுடைய சார்ந்தது தரண்டா, நீ வளர்த்துக்கடா என்று சொல்வார் என்று வருகின்றதே. இளைஞர்களே, நான் உங்களிடத்தில் முதலில் போதைப் பொருளை பற்றி சொன்னேன். அடுத்து இன்றைக்கு உங்களுக்கு மத்தியில் நான் இளைஞர்கள் பெண்ணினத்தை காக்க வேண்டிய ஒரு பொறுப்பை ஏற்க வேண்டும் என்று நான் உங்களிடத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். ஏன் தெரியுமா? இன்றைக்கு பெண் குழந்தைகள் அடுக்கடுக்காக கொல்லப்படுகின்றார்கள். எடுத்துக்காட்டு, ஹப்சா என்ற ஒரு பெண்ணு 2022 நடந்துச்சு. இந்த ஹப்சா என்ற பெண்ணினுடைய தற்கொலைக்கு ஆலிம்கள் தான் காரணம். ஏனென்றால் அவர்கள் வரதட்சணையை கண்டிக்கவில்லை. அந்த ஹப்சா ஒரு தஸ்தகீர் என்பவனை காதலிக்கின்றது. 5 ஆண்டு கால காதல். காதல் என்பதெல்லாம் இஸ்லாத்தில் இல்லை. கல்யாணம் முடிக்கிறான். கல்யாணம் முடித்த பிறகு குடும்பத்தில் டார்ச்சர், வரதட்சணை கேட்டு அதை கொண்டு வா இதை கொண்டு வா என்று டார்ச்சர் பண்றாங்க, தொல்லை கொடுக்குறாங்க. அந்த மாதிரியான ஒரு கோர நிலையில பிறந்தது ஒரு பெண் குழந்தை. அந்த பெண் குழந்தை கருவில் இருக்கும் பொழுதே கண்டுபிடிச்சு சொல்றாங்க, இனி இந்த குழந்தைய அழிச்சாரணும், பிறந்து விடுகின்றது, கொலை செய்ய வேண்டும் என்று மல்லு கட்டுகின்றார்கள். நான் அந்த பிள்ளையை கொல்ல மாட்டேன் என்று சொல்கின்ற பொழுது அந்த பெண்ணு வாக்கப்பட்டாங்களே, அந்த குடும்பத்தில் அடி அடி என்று நைய புடைக்கின்றார்கள். தாங்க முடியாம வீட்டிற்கு வருகின்றால் கையில் இருக்கின்றது 2 மாத குழந்தை. எக்ஸ்ட்ரீமிஸ்ட் டப்பு என்று சொல்வார்களே, மிக கொடுமையான ஒரு நிலைக்கு அந்த பெண்ணு சென்று விடுகின்றால். இரவுல எலி மருந்தை சாப்பிடுகின்றால். கடிதத்தை எழுத்து வைத்து என்னுடைய தற்கொலைக்கு காரணம் மாப்பிள்ளை வீட்டுக்காரர்களான் என்று நாத்தனா கொழுந்தனா என்று அத்தனை பேர்களையும் பட்டியலிட்டு தற்கொலை செய்து கொள்கின்றார். ஜனாசா வீட்டில் இருக்கின்றது. அந்த பெண்ணுடைய தாயார் கையில 2 மாச குழந்தைகளை வைத்து கதறி அழுகின்றார்கள். பார்ப்பவர்கள், டிவி நிகழ்ச்சியில பார்த்தவர்கள், இஸ்லாமிய சமுதாயத்தில் இப்படிப்பட்ட ஒரு சாபக்கேடா, இப்படிப்பட்ட ஒரு வேதனை கூத்தா என்று கண்கலங்காமல் இருந்ததில்லை. பெரிய அளவில் அந்த செய்தி வைரலாகியிருந்தது. அருமை சகோதரர்களே, இதற்கு காரணம் என்ன நினைச்சு பாருங்க. பெண் குழந்தை பிறந்தாலே அது ஒரு துர்ச்சகனம் என்று கருதக்கூடிய அளவில் இன்றைக்கு சமுதாயம் இருக்கின்றது. இளைஞர்களே, இதை சொல்கின்ற பொழுது நான் உங்களுக்கு ஒன்றை உணர்த்துகின்றேன். இந்த கொடுமையை பார்த்து கொண்டு வாழா இருக்க போகின்றீர்களா கேட்கின்றேன் உங்களிடத்தில். இந்த தீமையை தடுப்பது யாருடைய கடமை? இப்ராஹிம் இஸ்லாம் அவருடைய மார்க்கத்தில் இருக்கிறோம் என்று சொன்னால் இந்த தீமைக்கு எதிராக நீங்கள் புரட்சி செய்யுங்கள், போர்க்குரல் கொடுங்கள். இன்றைக்கும் பெண் குழந்தை என்று இன்றைக்கு நாங்கள் அந்த பெண் குலத்துக்காக வேண்டி கொள்கை அடிப்படையில் உள்ள மாப்பிள்ளை தேடுவதை இன்றைக்கு போராட்ட களமாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட சோதனை இன்றைக்கு, அதாவது ஃபன்கிஹு மா தாபலக்கும் மினன் நிசா, பெண்கள் இருந்து பிடித்த மணமக்களை நீங்கள் திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றானே, மன பொருத்தமும் வேண்டும். இன்றைக்கு மாப்பிள்ளையை தேடி அலைய வேண்டியிருக்கு, பெண்ணை தேடி அலைய வேண்டிய ஒரு சூழ்நிலையில தள்ளப்பட்டிருக்கும். அப்படி மாப்பிள்ளை வாக்கப்பட்டு விட்டால் அதுக்கு என்ன பார்க்கிறாங்கன்னா, வீட்டில் தாயும் தகப்பனும் தௌஹீதில் இருக்கின்றார்களா என்று பார்க்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் இன்றைக்கு ஏற்படுகின்றது. அப்ப அதனால இளைஞர்களே, நம்முடைய வீட்டில் வாழ்க்கப்பட்ட அந்த பெண்ணு மனவேதனைப்படக்கூடாது. அதையெல்லாம் நீங்கள் புரிந்து உங்களுடைய வாழ்க்கையை ஓட்ட வேண்டும். பெண் குழந்தையை பெற்றால் அது அவமான சின்னம் என்று கருதுவது அறியாமை காலத்து பழக்கம் என்று நினைக்கின்றீர்களா? 2012க்கு வாருங்கள். பெங்களூர்ல கேஜி ஹள்ளி என்ற ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு 3 மாத குழந்தை சேர்க்கப்படுகின்றது. அப்படி சேர்க்கப்படக்கூடிய அந்த குழந்தைக்கு என்ன கோளாறு என்று பார்க்கின்ற பொழுது பிரெயின்ல காயம், அதை போல கண்ணில் உள்ள ரெட்டினாவில் காயம், இரத்த கசிகின்றது. என்னவென்றால் அந்த பெண்ணுடைய ரிஷ்மா பாணி என்ற அந்த பெண்ணுடைய கணவர் அந்த குழந்தைய சோத்துல தூக்கி அடிச்சிருக்கான். என்ன கொடுமைன்னு பாருங்க, சோத்துல தூக்கி அடிச்சிருக்கான். 3 மாச குழந்தை. அந்த குழந்தைய சிகரெட்டு துண்டுகளால் சுட்டு கரிக்கப்பட்டிருக்கின்றது. நாய் போன்று வாயாலேயே கடித்து குதறிருக்கின்றான். ஏண்டாய் பாவி இப்படி செய்திருக்கின்றாய், உன்னுடைய பிள்ளையை ஏண்டா இப்படி செய்தாய் என்று கேட்கின்ற பொழுது, எனக்கு தேவை ஆண்மகன், பெண் பிள்ளை தேவையில்லை என்று சொல்கின்றான் என்று சொன்னால் இப்ராஹிம் இஸ்லாம் அவருடைய மார்க்கம் இன்னும் வரவில்லை. இளைஞர்களே, இந்த ஒரு பணியை நீங்கள் கையில் எடுங்கள். ஏதோ நாங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவில் உள்ள ஆட்கள் தான் இதுவரைக்கும் கத்திக் கொண்டிருக்கின்றோம். இங்கு உள்ள ஆலிம்கள் இன்றைக்கு என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்றால், சட்டமன்ற தொகுதியினுடைய எம்எல்ஏ வீட்டில் ஒரு கல்யாணம், ஆடம்பர கல்யாணம், அதில் உதயநிதி ஸ்டாலின் வருகிறார் என்பதற்காக வேண்டி அங்கு போய் போட்டோக்களுக்கு போஸ் கொடுக்கக்கூடிய ஜமாத் உலமாவுடைய மாலங்கட்ட தலைவர்களை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அருமை சகோதரர்களே, இதுவும் ஆந்திர மாநிலத்தில் நடந்தது. அதை போன்று இந்த அஃப்ரினி என்ற சம்பவம் பெங்களூர்ல கர்நாடகாவில் நடந்தது. இந்த இப்போது நான் சொல்கின்றேன், அது என்ன தெரியுமா? ஒரு தண்டை போய் குறி கேட்கிறான், எனக்கு 3 குழந்தை இது வரைக்கும் பெண் குழந்தை என்று சொல்லும்போது உனக்கு 7வது தான் ஆண் குழந்தை அப்படின்ட்டான். மூணாவது 2 குழந்தையை தவிர்த்து மூணாவது குழந்தை என்ன ஆச்சுன்னு தெரியல. 4வது குழந்தைய ஃபோர்ஸ்ஃபுல்லாக கருக்கலைப்பு செய்கின்றான். 5வது குழந்தைய, இதெல்லாம் ஆங்கில இதழ்களில் வந்ததை டெலிகிராஃப் என்ற கல்கட்டாவிலிருந்து வரக்கூடிய அந்த ஏட்டில் இருந்து நான் எடுத்து சொல்கின்றேன். இது பத்திரிகையிலும் எழுதப்பட்டிருக்கின்றது. 4வது குழந்தை கலைக்கப்படுகின்றது, 5வது குழந்தை கலைக்கப்படுகின்றது, 6வது குழந்தை கலைக்கப்படுகின்றது.
ஏழாவது குழந்தை என்னவென்று பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு தான் ஸ்கேன் வந்து விட்டது, பார்க்கின்றார்கள், கண்டுபிடிக்கின்றார்கள், பெண் என்று தெரிந்து விட்டது. என்ன நடக்கின்றது தெரியுமா? அந்த பெண்ணை ஒரு பக்கம் மாமனாரி, இன்னொரு பக்கம் மாப்பிள்ளையுடைய தம்பி பிடித்து கொண்டு, அவன் வெல்டர், அதனால் ராடை வச்சே வயிற்றுல அடிக்கிறான். என்னங்க கொடுமை! அவனுக்கு தேவை ஆண் குழந்தை கிடைக்கவில்லை என்பதற்காக வேண்டி கடைசியில் மயங்கி அந்த பெண்ணை ஹாஸ்பிட்டலில் கருவும் கலந்து போய் வின்றது. சேர்த்தால் சம்பவம் இன்னதான் என்று வெளிச்சத்திற்கு வருகின்றது, வெளி உலகத்திற்கு தெரிகின்றது. அப்படிங்க என்ன பார்க்க வேண்டும் என்று சொன்னால், பெண் குழந்தைகளை கொல்லுகின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு அநியாயம் நடந்து கொண்டு இருக்கின்றது. இதில் நாளை வரக்கூடிய ஒரு செய்தியை அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அறிய முடியாது என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லியிருக்கின்ற பொழுது, முஸ்லிம்களுக்கு மத்தியிலே இன்றைக்கு தங்கள் சாதாத்துக்கள் பீறுகள் என்று தாயத்து தட்டம் எழுதுகிறோம் என்று ஒரு கூட்டம் இது போன்று ஜோதிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. இந்த ஜோதிடம் அப்பட்டமான ஒரு பொய், தெரிகிறதா இல்லையா? இதையும் இந்த சமயத்தில் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அடுத்து இன்னொரு செய்தியும் சொல்கின்றேன். இப்போ 2024 18 மாதம் குழந்தை, அந்த குழந்தைய மருத்துவ பரிசோதனைக்கு கொண்டு போனால் மண்டையில் அடித்து இதே மாதிரி சுவத்திலேயே அடித்து கொண்டிருக்கான். 18 மாத குழந்தை. என்னடா என்று கேட்டால் கருப்பு, அதனால் நான் கொள்றேன் என்று ஆங்கில தமிழ் இதழ்களில் வந்த செய்தியை நான் உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். அப்போ பெண் குழந்தை என்று சொன்னால் கேவலமாக பார்க்கக்கூடிய ஒரு நிலைமை. இறைவனுடைய அருளால் இன்றைக்கு தௌஹீதில் வந்த மக்கள் அவங்களுக்கு பெண் குழந்தை பெறுகின்ற பொழுது never bothered whether it is male child or female child, அந்த மக்கள் பிறந்திருப்பது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்று இன்றைக்கு பாதகத்தை பார்க்கவில்லை, பாகுபாட்டை பார்க்கவில்லை. அவங்க தவ்ஹீத் ஜமாத் உருவாக்கி வச்சது இப்ராஹிம் இஸ்லாம் அவருடைய மார்க்கத்தை பின்பற்றியதன் காரணத்தினால். நாம் இப்ராஹிம் இஸ்லாம் அவருடைய மார்க்கத்தில் இருக்கிறோம் என்று சொன்னால் பெண் குழந்தைகளை வாழ வைக்க வேண்டும். இன்றைக்கு இந்த திருமணத்தை, இன்றைக்கு அதானி உடைய கல்யாணத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் 1250 கோடி ப்ரீ வெட்டிங் செலிப்ரேஷன் குஜராத்தில் நடந்துச்சு. ஒரு 6 ஃப்ளைட்டுகள் மட்டும் ஜாம் நகரில் வந்து இறங்க வேண்டிய இடத்துல மோடி அரசாங்கம் 140 ஃப்ளைட்டுகள் வந்து இறங்கக்கூடிய அளவில் அந்த ஏற்பட்ட தயார் செய்து கொடுத்து ட்ரம்பினுடைய மகள் வருகின்றால் பெரிய பெரிய விஐபிகள்லாம் வரவழைச்சிருக்கிறான். தவ்ஹீத் ஜமாத்தில் நாம் விருந்தை நீங்கள் குறைச்சி போடுங்கள் என்று சொன்னால் முகம் சுளிக்கின்றார்கள். நெருங்கிய நண்பர் மட்டமே ஏன் இப்படிப்பட்ட ஒரு சிஸ்டம் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அருமை சகோதரர்களே, கேரளாவில் காவல்துறை அஞ்சல் என்ற ஊரு, கொல்லம் மாவட்டம், மருந்து கடை, அதில் ஒரு பொருள் காணும். அப்போ அவன் சிசிடிவி ஃபுட்டேஜில் தேடுறான். தேடும் பொழுது ஒரு ஆட்டோ ஓட்டுநர் தான் கிடைக்கின்றான். அந்த ரித்தீஷ் என்பது அவனுடைய பேர். அவனை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணுறான்.
காவல்துறையை வேணும்னா திருடனை பிடிக்கிறதுக்கு வேணும்னா பிடித்தவனை திருடனாக ஆக்குறது இந்தியாவுடைய கொடுமை, குற்றவியல் சட்டத்தினுடைய கொடுமை. அவனை உள்ள தூக்கி போட்டான், கதறி அழுகுறான். அவனுடைய ஆட்டோ சீஸ் செய்யப்படுகின்றது. காவல்துறையில் பறிமுதல் செய்யப்படக்கூடிய வாகனங்கள் நம்முடைய காவல்துறையில் நீங்கள் பார்க்கலாம், துரு பிடிச்சி அது அந்த வழக்கு தீர்வதற்குள்ளாக அந்த காரே அழிந்து போய்விடும், அதனுடைய மோட்டார்கள் எல்லாம் களவாடப்பட்டு விடும். இதே போன்று இவருடைய ஆட்டோவும் அப்படி ஆகின்றது. கடைசியில் என்ன என்று பார்க்கின்ற பொழுது ஒரு 4 வருடம் கடைத்து இன்னொருவன் நான் தான் அந்த திருட்டை செய்து ஒப்புக்கொள்கிறேன் என்று அவன் ஒப்புக்கொள்கின்றான். இவன் வெளியே வருகின்றான். ஆனால் களவாணி என்ற பெயரோடு வருகின்றான். வீட்டை வித்து விடுகின்றான். ஆட்டோவும் போய்விடுகின்றது. வயிற்று கழுவுவதற்காக வீட்டில் உள்ள ஒவ்வொருங்களும் ஒவ்வொரு வீடேறி வயிற்றை கழுவுகின்றார்கள். அருமை சகோதரர்களே, இவன் என்ன செய்யறான் தெரியுமா? இதுக்கடுத்து வாழ முடியவில்லை என்று தூக்கில் தொங்கி விடுகின்றான். இதை சொல்வது எதற்கு தெரியுமா? சமூகத்தில் இன்றைக்கு ஒரு டயாலிசிஸ் செய்வதற்காக வேண்டி உதவிக்காக வேண்டி ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய மக்கள் இருக்கின்றார்கள். திருமண வீட்டில் லட்சக்கணக்கில், அதுவும் கொடுமை என்ன தெரியுமா? தவ்ஹீது கொள்கையில இருந்து இங்கிருந்து விலகி சென்றவர்கள் 600 களத்திற்கு பெண் வீட்டில் விருந்து வைக்கின்றார்கள் என்றால் இந்த கேடுகட்ட இந்த மோசமான பழக்கத்தை எதிர்த்து போராடுவது ஒவ்வொரு இளைஞனுடைய கடமை. ஆடம்பர திருமணத்திற்கு நீங்கள் முற்றுப்புள்ளி வையுங்கள், சிம்பிளாக நடத்துங்கள். இளைஞர்கள் இன்னும் எத்தனையோ வகையில் பொருளாதாரத்திற்காக வேண்டி காத்திருக்கின்றார்கள். அதனால 3 விஷயங்களை சொல்லியிருக்கின்றேன். ஒன்று போதை, அடுத்து பெண் குழந்தைகள் கொலை, அடுத்து ஆடம்பர திருமணம். இவற்றையெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்து சமூகத்தை காக்கக்கூடிய பொறுப்பு இளைஞர்களாகிய உங்களிடத்தில் இருக்கிறது என்று கேட்டு இந்த சமுதாய பணியை செய்வதற்கு தூண்டுகோலாக அமைந்தது இப்ராஹிம் இஸ்லாம் அவருடைய மார்க்கத்தை பின்பற்றிய காரணத்தினால் நிறைவு செய்து கொள்கின்றேன். வாஹிரு dawha அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.